ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சரசு ரோமா ஒரு பயணம் பண்ணி கோயம்புத்தூர் ஈசா யோகாவுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம், என்ன பண்ண போகிறோம், எங்கே ஸ்டே பண்ண போகிறோன்றதான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே. என்ன சரசு, ரெடி ஆகிட்டியா?
Not yet.
Not yet. எதுக்கு ரெடியாக இருக்கேன்னு கேட்குறோம்னா, நாங்கள் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். நம்மளோட ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டே இருக்க போகுது. ஸோ அடுத்த கட்ட பயணமாக நாங்கள் வந்து ஒரு வெளியில் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஆஸ் பர் பிளான் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே எனக்கு, சரசுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, பிரசித்தியா, ரோமாக்கு எல்லாத்துக்கும் நான் டிக்கெட்ஸ் போட்டேன் கோயம்புத்தூர் போகிறதுக்கு. என்ன விஷயன்றது உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி பிரசித்தியாக்கு எக்ஸாம்ஸ் வச்சுட்டாங்க. அது ஃபஸ்ட் வீக் நான் மிட்டு தான் வரும்னு நினச்சேன், ஆனால் ஃபஸ்ட் வீக்கில் வச்சுட்டாங்க. ஸோ என்ன பண்ண முடியும், எக்ஸாம்ஸ் தான் முக்கியம், ஆனுவல் எக்ஸாம்ஸு. ஸோ அதனால் அவளும் மம்மியும் எக்ஸாம் பார்த்துக்குவாங்க, மம்மி சொல்லி கொடுத்துருவாங்க, ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. நானும் பிரசித்தியா சாரி நானும் ரோமா, சரசு, ரோமா மூணு பேரும் கிளம்ப போகிறோம்.
நானு, சரசு, அப்புறம் ரோமா.
மணி பன்னெண்டு, எங்களுக்கு நாலு மணிக்கு ட்ரெயின். ஸோ இன்னைக்கு சிவராத்திரி தான். இனிமேல் தான் பேக் பண்ண போகிறோம். ஏன்னா லாட்ஸ் ஆஃப் ஒர்க்ஸ் இருந்ததுனால. பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
யா, இப்போ வந்து பேக்கிங் நடந்துட்டு இருக்கு.
ஏ
எங்க மதரின்ல வந்து எனக்கு ஹெல்பிங் பண்றாங்க. இல்ல, அவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க, நான் தான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க எடுத்து வச்சு ஃபைன், நீங்கள் வேடிக்கை பார்த்து ஃபைன்.
வேடிக்கை வேலை செய்யறது பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நினைச்சேன் தெரியுமா? ஐயோ, ஏதோ சொல்லணும்னு நினைச்சேனே, மறந்துட்டேனே.
என்ன மறந்துட்டேன்? தூக்க காலத்தில் தான் மறந்துட்டேன்.
ஆஹ் கரெக்ட். நான் இப்ப படிக்கிற காலத்துல புக் எடுத்து பார்த்தாலே தூக்கம் வந்துரும். இப்ப வேலை செய்யற காலத்துல போன் எடுத்து எடிட்டிங் பண்ண ஆரம்பிச்சாலே எனக்கு தூக்கம் வந்துருது.
எனக்கெல்லாம் அப்படி கிடையாது.
அதுதான் நினைச்சேன் நானு.
நான் படிக்கிற காலத்துலேயும் ஃபோனை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டே தான் படிப்பேன். எடிட்டிங் பண்ணுற காலத்தில் எடிட்டிங் பண்ணிவிட்டு வேறு வேலை பண்ணிகிட்டே படிக்கிறனால எனக்கு டைவர்ஷன் இருக்கனால அதில் தூக்கம் வராது.
எனக்கு அதை பார்த்தாலே எப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுங்களா? நான் நான் எனக்கு தெரியாம நான் தூங்குனதே கிடையாது. ஆனந்தமா தூக்கம் வருது. போ எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணாலே எனக்கு தூக்கம் வந்துருது.
தூங்கு தூங்கு, எல்லாத்தையும் எடுத்து வை.
அதான் நினைச்சேன்.
ஒரு குழந்தை எத்தனை மணிக்கு தெரியுமா தூங்கும்? எத்தனை மணிக்கு தூங்கும்? ஒம்பது பத்து மணிக்கு தூங்கிடும். நீ பன்னெண்டு மணிக்கு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க, தூக்கம் வரலையா? ஏன்?
ஆனா எனக்கு
ஆ போர் அடிக்குதா? முன்னாளுக்கு ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிட்டா, போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு. இப்போ நல்லா உட்காந்து கிளாசிக் மினி ஃபுட் பார்த்துட்டு இருக்கா. இவ்வளோ தூங்க வச்சா எழுப்புறது பெரிய கஷ்டம். அதனால நாங்களும் அப்படியே விட்டுட்டோம்.
இது கிளாசிக் சாரதி வீடியோ.
சாரடி வீடியோ, அதுலேயும் அப்பா பேர் இருக்கா? உங்கள் அப்பா பேர் என்ன?
Vijay Sarathi, Saraswathi, Rama, Rama,
உங்கள் அம்மா பேர்? உன் பேர்? சரி, உங்கள் மம்மி பேர்?
Vaijanthi Mala,
உங்கள் தாத்தா பேர்?
Daya தாத்தா,
ஜெயக்குமார்.
தை குமார்.
ம் சரி பாரு.
எனக்கு தயா தாத்தா அப்படின்னு சொன்னேன்.
ஓகே சரி, சீக்கிரம் கிளம்பலாம். டைம் ஒன்றே கால் ஆயிடுச்சு. சரஸ் வந்து என்னம்மா மேக்கப் ப்ராடக்ட்ஸு, ஜுவல்லரியா அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க.
ம் ஆமா, ஜுவல்லரிஸ்.
எங்கள் அம்மா ரெண்டு பெட்டி எடுத்து கொடுத்துட்டு தூங்க போயிட்டாங்க, லேட் ஆயிடுச்சுன்னு. ரோமா ஒரு மணிக்கு ரோமா குளிச்சு தயாரான நிலையில இருக்கு.
அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு மணிக்கு நான் டிவி பார்த்துட்டே இருந்தேன்.
ம்
அப்புறம் கொஞ்சமா நான் அத்தை கண்ணு சோழியா அப்படியே இப்படி ஆயிடுச்சு.
அதாவது டிவி பார்க்கறத விட்டுட்டு இது எந்த எங்கே வாங்கின ட்ரெஸ்ஸு?
துபாயில.
துபாயில் வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டு.
துபாயில வாங்கல, இங்க நம்ம தான், இங்கே தான் வாங்கினோம். துபாய்க்காக வாங்கினோம்.
அப்படியா? துபாய்க்காக வாங்கின புது ட்ரெஸ்ஸு துபாய் எப்போ போடல, அதனால இப்போ போட்டிருக்காங்க மேடம்.
போட்டோம் அப்பயும். நீங்க என்ன கவனிக்கிறீங்க?
இது போட்டிங்களா?
டெசர்ட் சஃபாரி போறப்ப போட்டிருந்தோம்ல,
ஆனால் புதுசாக கலர் கொஞ்சம் மாறிடுச்சு போல்.
அப்பா நான் இது வாங்கினேன்.
வாங்கினையா? சரி கிளம்புங்க சீக்கிரம்.
A few moments later.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுட்டேன்.
தூக்கம் சொக்குது பார்த்து. நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். ரோமா குட்டி ஒரு வழியாக தூங்க வச்சிட்டோம். மணி இப்போ என்ன தெரியுங்களா, ரெண்டு மணி வரையும் முழிச்சிட்டு இருக்கா. விட்டுருந்தா அவ்வளோ ஆந்தியாட்டம் கூட பேசிட்டே இருந்திருப்பா. தூங்க எழுப்புறேன்னு தூங்க வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொடு, ஃப்ரெஷ் ஆயிடுவேன். ஃப்ரெஷ் ஆகிட்டா உனக்கு கரெக்டாக கூட்டிகிட்டு போய் இறக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரெயின் வந்து மங்களூர் வரையும் போகுது, நம்ம பாதியிலே இறங்கணும். அதனால் தூங்காமல் வேறு இருக்கணும்.
நீங்க தான் அதுக்கு இருக்கீங்க.
சரி வா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு. என் பொண்டாட்டி வந்து ரெண்டு மணிக்கு காஃபி குடிக்க போகிறா. இப்போலாம் அவள் குடிச்ச குடித்ததே இல்லை. நான் தான் எப்போ வேணாலும் காஃபி குடிப்பேன். இன்றைக்கி அவளே விருப்பாகி காஃபி குடிக்கிறான். என்ன என்னென்ன கண்ணு இருக்குது?
இன்னும் எனக்கு வீடு கூட்டணும், பாத்திரம் விளக்கணும், எல்லாம் முடிச்சு வச்சுட்டு போனாதான் மம்மி காலைல கரெக்டாக ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அவங்களுக்கு சரி சௌகரியமா இருக்கும்.
இப்போ என்னன்னா, நாங்கள் இன்றைக்கி லீவுன்னு காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம். அப்படியே லாங் டாக்கு, அப்படியே கொஞ்சம் பேசிட்டு டிவி பார்த்துட்டு சமைச்சிட்டு அப்படியே டைம் ஒன்னதே தெரியல.
ம். ஆமா.
டக்குன்னு பார்த்தா எட்டு மணி ஆச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் வெளில போயிட்டேன்.
ம்.
வீடியோ எடிட்டிங் ஒர்க் இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு துணியை எடுத்து வைக்கவே ஒன்றே முக்கால் ஆயிடுச்சுல.
ம். ம். அப்புறம் நான் இது சொல்லணும்னு நினச்சேன். லைக் வந்து இப்போ நீங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப என்னடா இதுங்க திங்குதுங்க தூங்குதுங்க நடக்குதுங்கன்னு இருக்கும். பட்டு ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்னு ஒரு பெரிய ப்ராசஸ். எங்கள் வாழ்க்கையோட முக்கால் மணி நேரம் எடிட் பண்ணுறதுல தான் வந்து எங்களுக்கு செலவாகுது. ஸோ அதை நான் சொல்லணும்னு நினச்சேன். யா, அதான்.
இங்கே காஃபி வைக்கணும், இங்கே பாத்திரம் கழுவணும், கீழே கூட்டணும், அதுக்கப்புறம் எந்திரிச்சு கிளம்பணும்.
எஸ், மணி பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றரை ஆயிடுத்து. எங்களுக்கு நாலு இருபதுக்கு வந்து ட்ரெயின்.
சிவனை பார்க்க போகிறோம். சிவராத்திரி ஆயிடுச்சு எனக்கும் சரசுக்கும். நாங்கள் சமாளிச்சிட்டோம், ரோமா சமாளிக்க முடியல. ஒரு வழியாக எங்கள் அம்மாவை எழுப்பி விட்டு கதவை சத்து சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வா ஓடலாம், வண்டி வந்துருச்சு.
யா, ஓடுங்க ஓடுங்கோ வண்டியா.
நாலு நாற்பதுக்கு ட்ரெயின், நாங்கள் நாலு அஞ்சுக்கெல்லாம் வந்துட்டோம். என்ன விஷயம்னா, இந்த ட்ரெயினில் வந்து சிட்டிங்கும் இருக்குது, ஸ்லீப்பரும் இருக்குது. நான் பக்கம் தானே டிஸ்டன்ஸ்னு சொல்லி சிட்டிங் போட்டேன். ரெண்டு கோச் தான், D one D two. Seat வந்து ஜன்னல் சீட்டு, மிடில் சீட்டு, அது மாதிரி கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அதனால் பிரச்சனை இல்லை, ஏறி நீங்கள் படுத்துருங்க, நான் உங்களை பத்திரமா இறக்கி விட்டுறேன். ரோமாவும் பர கரெக்டாக நான் மேலே தூக்கிட்டு வரப்பெல்லாம் எந்திரிச்சிக்கிச்சு. இப்போ மறுபடியும் படுத்துருச்சு. குட் கேர்ள் ரோமா. என்ன
நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஒரு மூணு சீட்டு நம்மளது இல்லை, அதில் நான் படுத்துறேன். இன்னொரு ரெண்டு சீட் நம்மளது இருக்குல்ல, ஏன் நம்மளது தானே.
அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க,
இன்னொரு ரெண்டு சீட் இருக்குதுல்ல, அதில் நீங்கள் உட்காந்துட்டு ரோமா மடியில் படுக்க வச்சுட்டு தூங்குங்க.
கேட்பாங்களே அவங்க, டிடிஆர் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
எங்களது தான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நீ உக்காண்டே தூங்கிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தூங்கிடுவேன், நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? இல்லை என்னன்னா, காலையில் விடிய காலையில் ட்ரெயின் ஏறதுக்கு கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது.
ம்.
ஸ்டேஷனில் யாருமே இல்லை, நாயெல்லாம் ஓடுது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல இருந்தால் பசிக்கும்னு சொல்லி ஒரு லிட்டில் ஹார்ஸ் பிஸ்கட் வாங்கினேன். ரோமா குட்டி எந்திரிச்சிட்டு சாப்பிட. நாங்கள் சேஃபாக சாப்பிடலான்னு பார்த்தா அந்த நாய்ங்க ஒரு நாய் வந்துச்சுன்னு பார்த்தா ஏழு நாயை கூட்டிகிட்டு வருது சாப்பிட்றதுக்கு. நாலு பிஸ்கட் போட்டுட்டே இருந்தால் எனக்கு பயமாக இருக்குது, அட்டாக் பண்ணிருமோன்னு. இந்த ட்ரெயின் தாம்பரத்துலேருந்து பெங்களூர் வரையும் போகிற ட்ரெயினுங்க. சென்னையிலேருந்து வந்ததுனால திருச்சியில் முக்கால்வாசியில் கம்பார்ட்மெண்ட்டே ஃப்ரீ ஆயிடுச்சு. திருச்சியிலேருந்து தான் எல்லாமே ஏறினாங்க. சீட்டை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக உட்காந்துட்டோம். நான் ஜாலியாக நின்றுக்கிட்டு உட்காந்துட்டு பாட்டு கேட்டு போயிட்டே இருந்தேன். சரசுக்கு நல்லா தூக்கம் கெட்டு போயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தூங்க ஆரம்பித்தவ தான் கோயம்புத்தூர் வரத்துக்குள்ளே அவள் சரியான போதை ஆகிட்டா தூக்கத்தில். நான் அவளை எழுப்பி எழுப்பி டயர்டாயிட்டேன். அப்புறம் பக்கத்தில் வந்தோன்னா கரெக்டாக எந்திரிச்சிட்டாங்க. பை டென் ஓ கிளாக் நாங்கள் கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்து பை ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர் ஜங்ஷன் இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. எப்படி எக்ஸிட் ஆகிறது ஒன்றும் தெரில. அதனால் அப்படியே கன்ஃபியூஷனாகவே இருக்குது. அப்படியே ஓடிடலாமா? சரசு, எப்படி இருந்துச்சு பயணம்?
எஸ், பயணம் வந்து ரொம்ப கடினமா இருந்தது. குளிர் பல்லெல்லாம் நடுங்குச்சு, முடியாம திணறி திணறி கடைசி ரோமா செம்மையா தூங்கிட்டா.
நான் தூங்கவே இல்லை. ஆமாம்.
என்னால சுத்தமா முடியல. எப்படி திரும்பினாலும் வாங்கு கலக்கல, படுக்கவே முடியல.
ஆ என்ன
அவளால சுத்தமா முடிஞ்சுதான்.
அப்படியா?
அப்படி சுத்தமா தூங்கவே இல்லை, என்னாலே முடியல.
நான் அவனை எழுப்பி கூட்டு வரணும்னு கூப்பிட்டேன். இப்போ வந்து நம்ம நேராக போகிறோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், ரெட் டாக்ஸி புக் பண்ணுறோம். நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். எந்த ஸ்பாட்டுன்றது சரசு சொல்லிடு.
ஆ,
நம்ம எங்கே போக போகிறோம்?
நம்ம ஈஷாக்கு போறோம்.
நம்ம ஈஷாக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் ரோமாவை கூட்டிகிட்டு ஈஷாக்கு போகிறோம். பிரசித்தியா வந்திருக்கா கரெக்டாக?
ஆ,
நானும் சரசும் பிரசித்தியா சின்ன பிள்ளையா இருக்க போகிறதா வந்தோம். அப்புறம் பிரசித்தியா கூட்டிகிட்டு ஒரு தடவை வந்தோம். அப்போ ஒரு ஆடியேஷன்,
ஆடிஷன்.
ஆமாம், ஜிலே அதில் ஒரு ஆடியேஷன் அட்டன் பண்ணால, ஆடிஷன் அட்டன் பண்ணால் அதுக்கு வந்தோம்.
ஆடிஷன்.
இப்போ ஆஃப்டர் லாங் டைம் பிரசித்தியாவை கூட்டிகிட்டு இல்லாமல் ரோமாவை கூட்டிகிட்டு வரோம். இந்த ஜங்ஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் வரதுனால எப்படி போகிறது என்னன்னு தெரில. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நார்மல் ரோஸ்ட்டு, பூரி, சாம்பார் வடை, ஆனியன் ஊத்தாப்பம் எல்லாமே வாங்கிட்டோங்க. சரியான பசி. நான் நைட்டு ஏழரை மணிக்கு சாப்பிட்டது, நடுவில் எதுவுமே சாப்பிடல. லிட்டில் ஹார்ஸ் பிஸ்கட் சாப்பிட்டது மட்டும்தான். ரோமாக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ஏன்னா அண்ணி வேணா தூங்கி எந்திரிக்கனால அவளும் அவ்வளோ சீக்கிரத்தில் சாப்பிட மாட்டான். அப்படியே கதைகளை சொல்லி ஊட்டி விட்டு கிளம்பிட்டோம். கஷ்டப்பட்டு எக்ஸிட்டை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வெளில வந்துட்டோம். வெளில வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஜங்ஷனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ஆரியாஸ் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருந்துச்சு. ஃபுட் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சுங்க. ஆளை காணோம், படுத்துட்டீங்களா?
இயற்கை
ஃபுட்டு நல்லா இருந்துச்சு. சாம்பார் வந்து சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா சாப்பிட்டு முடிச்சு ரெட் டாக்ஸியில் புக் பண்ணிட்டு இப்போ நம்ம ஈஷாக்கு போயிட்டு இருக்கோம். ஈஷாக்கு நம்ம எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தெம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் தமிழ் கலாச்சாரத்தை பற்றி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போய் முதல்ல ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரோக்ராம்ன்றது அங்கே போய் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஈஷா தானே?
இல்லை இல்லை, இந்த கோயில் இது என்னன்னா
இது என்ன கோயில்?
கோணியம்மன் கோவில்.
என்ன கோணியம்மன் கோயில்.
கோணியம்மன் கோவில்.
இங்கே தானே பாபிக்யூ இருக்கு. ஆ ரைட். இது எனக்கு ஞாபகம் இருக்கு. பிரசித்தியா வந்து வயிற்றுல இருக்கிறாப்ப கரெக்டா.
ஆ
நான், எங்கள் மாமா, அதுக்கப்புறமேட்டு பிரியங்கா, எல்லாமே சேர்ந்து ஒரு அஞ்சு பேர். நீங்கள் அப்போ இல்லை, அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் கோயம்புத்தூர் தான் பாபிக்யூ சாப்பிட வந்தோம்.
நீ வந்து
அந்த பாபிக்யூ ஏரியா இது டவுன் ஹால் தானே? அது டவுன் ஹாலில் இருக்க பாபிக்யூ.
டவுன் ஹால்.
அது ஒரு இருக்குமா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரைட்டர் வந்து எழுதுவாங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இந்த கோயிலை பார்த்தாலும் கரெக்டாக ஞாபகம் வந்துருச்சு. மோரோவர் நானும் கோயம்புத்தூரில் தான் ஒரு டூ இயர்ஸ் படித்தேன். அதனால் இங்கெல்லாம் நான் வந்திருக்கேன். ரோமா ஒழுங்கா இரு, இல்லைன்னா காரில் விட்டு போயிடுவேன். நல்லா செகண்ட் ரவுண்ட் தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இது ஜங்ஷன்ல இருந்து. இப்போ நியர்லி நம்ம ஒரு ஹாஃப் டே வந்துட்டோம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. அதுக்குள்ளே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு அம்மாவும் பிள்ளையும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. எனக்கு தூக்கமே வராது. நாளைக்கு இன்னைக்கு நைட்டு தூங்கினாதான் உண்டு. அதுவும் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். நாளைக்கு காலையில் வரை அப்படியே முடிச்சுட்டு திணறிட்டு ஃபோனை பார்த்துட்டு ஏதாவது ஓட்டணும். என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்த வரமா அப்படி இருக்கிறது. இந்த ரோடே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆக்சுவலாக நல்ல கிளைமேட் இருக்கும். இன்னைக்கு செம்மையாக வெயில் அடிக்குது, ஏன்னு தெரில. நம்ம வந்த நேரமா என்னன்னு தெரில. செம்ம வெயில். இல்லைன்னா இந்த இடமே நல்லா கூலிங்காக இருக்கும். என்ன போக போக கூலிங் ஆயிருமானோ?
நான் போக போகுது.
போக போக கூலிங் ஆயிரும். வெள்ளிங்கிரி மலை தானே?
ஆ, வெளியே போகலாம்.
வெள்ளிங்கிரி மலை பக்கத்தில் போக போக நல்ல ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகும். பார்ப்போம் எப்படி இருக்கு. இன்றைக்கி நம்ம அந்த ஈவெண்ட்டை மட்டும் பார்க்க போகிறது இல்லைங்க. ஈசாவோட காட்டேஜில் ஒன் நைட் ஸ்டே பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இது நம்ம தேர்ட் டைம் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம திரும்ப வரோம். என்ன விஷயம்னா, லாஸ்ட் டைம் நம்ம பார்த்துட்டு போயிட்டோம். இந்த டைம் நம்ம ஸ்டே பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஈசா என்ட்ரன்ஸ் பார்த்தோம். நம்ம வந்து காட்டேஜுக்குள்ளே ஸ்டே பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒரு சூப்பர் ஸ்டே.
எல்லாரும் வந்து பயங்கர தூக்க கலக்கத்துலயே இருக்கோம்.
எல்லாரும் இல்லை, நீயும் உன் பிள்ளையும்.
ரோமாலாம் எங்கிட்டு அப்ப உங்களுக்கு தூக்கம் இல்லையா? நீங்க மனுஷன் இல்லையா?
நான் தூங்கலையே, நான் தூங்கவே இல்லையே.
இங்க பாருங்க எங்க கிடைக்கும்.
அவர் வந்தவர் பேர் வந்து ரஞ்சித், டிரைவர் என்ன, ரெட் டாக்ஸிக்காரரு.
ஆ.
நல்லா பேசிட்டு வந்தார். நீங்கள் அங்கே ஆரம்பிச்சது இங்கே வரையும் ஃபுல் கதையும் பேசிட்டு வந்தேன் அவரோட.
இங்க பாருங்க எங்க இடம் கிடைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
ஏன் ஏம்மா இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை பிக் பண்ண வருவாங்க. வந்தாலும் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு என்ன ப்ரோக்ராம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடம் பிடிச்சிருக்கா உனக்கு?
நைஸ்.
Nice nice. இப்போ நாங்கள் ஈசா யோகாவோட காட்டேஜில் இருக்காங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா Sivapadam three, Sivapadam one, Sivapadam two, Sivapadam three, ஃபோர்னு நிறையா இருக்குங்க. இந்த காட்டேஜில் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நைட் நம்ம இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். என்விரான்மெண்ட்டே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதியோகி ஸ்டாச்சுக்கு போகிற வரத்துக்கெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் டே ஃபுல் நைட் இங்கே ஸ்டே பண்ணி இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மீடியாவிலேருந்து வந்திருக்கனால நம்மளுக்கு இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எங்கே வேணால் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு அந்த அக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நாங்கள் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் நாங்களே உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், புது வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு ஒட்டுக்கா சமைக்கிற ஒரு இடம் இருக்கும் அக்ஷயான்னு சொல்லிட்டு, அதை போய் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா விஷயங்கள் நாங்கள் பார்த்து உங்களோட ஷேர் பண்ணுறோம்.
ஷேர் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
யா.
ஓகே ரோமா,
வீடியோ பார்த்துருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் ஹஸ்பண்ட் படத்தை தூங்கிட்டேன்.
எங்கே தூங்கின அசந்து படுத்து?
பாருங்க, இங்க பாருங்க, காலை இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்போ தூக்கம் வரலையா?
நியூஸ் வந்து அம்மா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அம்மா வந்து டூ மினிட்ஸ் நூடுல்ஸ்.
இருங்க இருங்க, அம்மாவும் காலை அசந்து படத்தை தூங்கிட்டாங்க.
சொல்லு சொல்லு. சரி,
நான் இப்ப இங்க படுத்து தூங்க போறேன்.
ஓகே.
அங்க ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அப்ப நாங்க ஒருத்தர் வந்து காடு
ஆமாம், ம் இறக்கி விட்டு போனாங்க. நான் வந்து ரோமாவோட விளையாண்டுட்டு, ஆமாம் ஸ்டிக்கர் கையில் இருக்குல்ல, டேக் இருக்குது.
கையில் இருக்குல்ல,
ரோமாவும் நானும் இங்கே விளையாண்டுட்டு பேசிட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க அம்மா மேகி நூடுல்ஸ் மாதிரி டூ மினிட்ஸில் தூங்கிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ட்ராவலு. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, எப்படி சொல்ல வருதுன்னா,
நான் சொல்றேன், நீங்க எப்படியாவது நீங்க படுத்துப்பீங்க.
கண்டிப்பாக ட்ராவல் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு இங்கே வரது ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. இருந்தாலும் நம்ம சாயங்காலம் பார்க்க போகிற ஈவெண்ட்டு நைட்டு வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.
அது மட்டும் இல்லாம பாய் பாய் வீடியோக்கு பாய்.
இல்லை பாய், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணணும். Take care, love you all partners. Bye bye. It's me Vijay.
யாராமாயே சஸ்விதே.
Take care.